வணக்கம். SYNTONY SOLAR. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டைன்ற இடத்துல இந்த சைட் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கர் ஏரியா அது. சாரி, ஒரு 4 ஏக்கர் ஏரியா. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 2 போர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக கஸ்டமர் வந்து 2 போர் போட்டதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டுலேயுமே வந்து ஒரு 1.25 இன்ச்சு தண்ணி தான் இருக்குது. இதுக்கு நம்ம வந்து கஸ்டமர் வந்து அந்த போர்வெல்லில் வந்து தண்ணி குறையாக இருக்குன்றதுனால இப்போதைக்கு வந்து ஒரு செட்டு சோலார் பேனல் போட்டு இந்த ஒரு செட்லேருந்து 2 போருக்குமே கனெக்ஷன் கொடுத்து 2 போராக நம்ம வந்து 2 HP motor இறக்கியிருக்கோம். ஏதாச்சும் ஒரு மோட்ரு தான் ஒரு நேரத்தில் யூஸ் பண்ண முடியும், ரெண்டையுமே ஒரு நேரத்தில் போட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து சேஞ்ச் ஓவர் போட்டு அந்த போருக்கும் இந்த போருக்கும் ரெண்டுக்குமே 2 HP 1 inch pipe, ஏன்னா 1 இன்ச்சு தண்ணி தான் சொல்லியிருக்காங்க. 1 இன்ச்சு டெலிவரியில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து 400 அடி, 400 அடியில் மோட்ரு வச்சுருக்கோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா 350 அடியில் மோட்ரு வச்சுருக்கோம். ஸோ இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம வந்து 2 போர் இருந்தாலும் நம்ம ஒரே நாளில் இந்த ஒர்க்கை முடிச்சிட்டோம் நம்ம 2 போர்வெல்ன்றதுனால. ஸோ ரெண்டுலேயுமே வந்து 1 இன்ச்சு டெலிவரி சேஞ்ச் ஓவர் போட்டு ஒன்று ஓடும், அதே மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப சேஞ்ச் ஓவர் பண்ணி இன்னொரு மோட்ரு ஓடும். ரெண்டுமே நல்ல ப்ரெஷரு, நல்ல அவுட்புட்டு. இந்த ப்ரெஷர் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் 1 இன்ச்சு டெலிவரியில். ஸோ எல்லாமே வந்து ப்ராப்பராக போட்டிருக்கோம். அஸ்ட்ரால் பைப்பு, மகேந்திரா மோட்டாரு, 1 இன்ச்சு பைப்பு எல்லாமே கரெக்டான ஒரு இன்ஸ்டாலேஷன் இருக்குது. கஸ்டமருக்குமே ரொம்பவே ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு இன்ஸ்டாலேஷனாக இருந்திருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணும்போது நீங்கள் கரெக்டான ஒரு டேட்டாவை சொல்லுங்கள். எத்தனை இன்ச்சு போரு, எத்தனை அடி போட்டிருக்கீங்க, எத்தனை இடத்துல ஊற்று ஓப்பன் ஆகிருக்கு, எத்தனை இன்ச்சு தண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லா டேட்டாவும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ரேட்டு சொல்லிடுவேன். நான்
அவருடைய இது போட்டிருந்தோம். பட் அவங்களுடைய ஒர்க்கு இதெல்லாமே வந்து எங்களுக்கு இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் 2 நாளில் 2 போருக்கு மோட்ரு இது பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஆக்டிவேட், 2 மோட்டருமே ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய ரேட்டு வந்து அதர் ரேட்ஸ் வந்து நம்ம இதில் பார்க்குறத விட பெட்டர், நல்ல காம்படிஷன் இருக்குது. மோட்டருடைய அவுட்புட் எல்லாமே நல்லா இருக்குது. மகேந்திரா மோட்டாருங்கிறது போட்டிருக்கோம். அவங்ககிட்ட வந்து மகேந்திரா இல்லைன்னா டெக்ஸ்மோ ரெண்டுமே போடலாங்கிறாங்க. பட் நாங்கள் போட்டிருக்க இப்போ மகேந்திரா போட்டார். சர்வீஸ் is very good, நல்லா பண்ணியிருக்காங்க.
டெக்ஸ்மோ மோட்டர், மகேந்திரா போன்ற நல்ல ஒரு ஃபுல் காப்பர் வைண்டிங் உள்ள தரமான மோட்டர், நீடித்து உழைக்கக்கூடிய மோட்டரை தான் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இது பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ மோட்ரு, அடுத்து மகேந்திரா மோட்ரு, சிஆர்ஐ இந்த மாதிரியான மோட்டர்கள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மோட்டருக்கு 2 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. நாளை பின்ன எந்த பிரச்சனை இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்கள் விவசாயத்தை சரியாக முறையாக பண்ணுற மாதிரி சோலார் அமைக்கிறதையும் முறையாக பண்ணுங்கள். அதுக்கு SYNTONY SOLAR contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.